வணக்கங்க. ஓம் சாய்ராம். என் பேர் சித்ராங்க இருந்துட்டு. நான் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி சீரடி சாய்பாபா கோயிலேருந்து பேசுகிறேங்க. லேடிஸுங்களாம் சேர்ந்து எல்லாருமே இது பாபாவை தொட்டு அலங்காரம் பண்ணி எல்லாமே சேவை பண்ணுறது எல்லாமே இந்த கோயிலில் லேடிஸ் தாங்க இருந்துட்டு. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சேவை பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு 6-7 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேங்க இருந்துட்டு. இது என்னடான்னா, இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க இருந்துட்டு, இந்த மாதிரி இப்போ எங்கேயாவது திருப்பி பார்த்தாங்கன்னா கூட, எம்மா பாபாவுக்கு என்ன எனக்காக வேண்டிக்கோ வேண்டிக்கோ அப்படிம்பாங்க வந்துட்டு. ஒரு நாள் நான் SRM hospital போயிருந்தேன். அப்போ கூட ஒருத்தங்க பார்த்துட்டு என்னை திடீர்னு பார்த்துட்டு பார்க்காம போயிட்டாங்க. திடீர்னு வந்து இந்த மாதிரி என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட்ல பிளாக் இருக்குன்னு இருக்காங்க. எனக்கு வந்து அது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. அதனால வந்து நீங்க வந்து கொஞ்சம் பாப்பாட்ட எனக்காக வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய பேருக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் நிறைய பேருக்கு வேண்டியிருக்கேன். ஏன்னா இதை ஒரு ஃப்ரெண்டு வந்து என்னன்னா டெத்து நிலைமைக்கு போயிட்டாங்க இருந்துட்டு. ஸோ அவங்களுக்கும் இப்படிதான் ஃபோட்டோலாம் அனுப்பிவிட்டு, சித்ராக்கா எனக்காக கொஞ்சம் பாப்பாட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா நான் கோயிலே தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இங்கே தான் இருப்பேன். என்னோட சேவை எல்லாமே நான் இங்கே தான் பண்ணிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் கூட கேட்பாங்க, என்ன நீங்கள் கோயில் கோவிலுக்கு ஓடி போறீங்க எப்படி என்னன்னு கேட்பாங்க. இல்லை இல்லை, எனக்கு வந்து சேவை செய்கிறது தான் பிடிக்கும். அதனால நான் இது பண்ணிட்டு இருக்கேன் வந்துட்டு. என் பையனுக்கும் இங்கே தான் நாங்கள் பாபாவுக்கு சேவை பண்ணி அவனுக்கும் இங்கே கேம்பஸில் செலக்ட் ஆகி வேலைக்கு போயிட்டு இருக்கான். இப்போ வந்து ஒரு 2 இயர்ஸாக வேலைக்கு போயிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி நிறைய என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்புறம் பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணாங்க, என் ஃப்ரெண்டு வந்து இந்த பக்கமாக போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் தடுக்கி விழுந்து அப்படியே சாஸ்தாங்கமாக கீழே விழுந்துட்டா. அப்போ நான் சொன்னேன் வந்துட்டு எழுப்பி உட்கார வச்சு தண்ணி கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது, நான் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறேன் காலையிலேருந்து, என்னால் வந்து அதனால் தலை சுத்திடுச்சு, நான் கீழே விழுந்துட்டேன்னு. அப்போ நீ பெருமாளுக்காக சேவை பண்ணதுக்கு வந்திருக்க, அவரே எல்லாம் பார்த்துப்பாரு அப்படின்னு சொன்னா இருந்துட்டு. பார்த்தா அவளுக்கு வந்து ஃபெராலிக் அட்டாக் மாதிரி வந்துருச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த பாபாவோட அபிஷேகத்துக்கு உண்டான விபூதியை எடுத்துட்டு போயிட்டு, அது நார்மலாக வந்து கால்லெல்லாம் தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, காலில் படக்கூடாது விபூதி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவளுக்கு காலும் கையும் இந்த ஃபெராலிக் அட்டாக்ல கொஞ்சம் இதாயிடுச்சு. ஸோ நான் விஜன் டிரான்கோயிலில் தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணேன், நான் அவங்க வீட்டுக்கு போய் நானே போய் பாபாவோட விபூதியை எடுத்து அவளுக்கு பூசி விட்டு, கால்லையும் பூசி விட்டு, இந்த மாதிரி அவரே உன்னை பார்த்துப்பாரு, நீ அவருக்காக தான் சேவை செய்கிற, சேவை செய்கிறவங்கள கண்டிப்பாக விட மாட்டாரு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவளே வந்து இப்போ வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு, சரியாயிடுச்சு. அவளுக்கு ஃபுல்லாமே சரியாயிடுச்சு, ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சு. SRMல தான் காமிச்சாங்க இருந்துட்டு நல்லா க்யூர் ஆகி இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுமா வந்து இங்கே வந்து அவங்களும் திருப்பி சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அவளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ க்யூர் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு க்யூர் ஆயிடுச்சு, பழைய நிலைமைக்கே வந்துட்டா இருந்துட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நிறைய நடந்திருக்கு. அவங்களுக்காக நான் வேண்டிட்டு இருக்கேன் நிறைய, இந்த மாதிரி சீக்கிரம் நல்லபடியாக நடக்கணும், அவ சீக்கிரம் நடந்து வரணும், சேவை பண்ணணும், பெருமாளுக்கு சேவை பண்ணுவோம், பாபாவுக்கு சேவை பண்ணுவோம். இது எல்லாமே வந்து பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணுறது எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் வந்துட்டு. நாங்களே வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வந்து பெருமாளுக்கும் சேவை பண்ணி இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க இருந்துட்டு. ஸோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி எல்லா மக்களும் வந்து இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து சேவை பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம் வந்துட்டு. இந்த கோவிலில் மட்டும் அதாவது எதுவுமே யாரும் யாரோடையும் சண்டை போடாமல் கோவப்படாமல் எல்லாரும் நல்லபடியாக இருந்து சந்தோஷமா இருந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க இருந்துட்டு. அது மாதிரி பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறேன் வந்துட்டு. இது மாதிரி எல்லா கோவிலும் பண்ணுவாங்களான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான் இருந்துட்டு. இந்த கோவிலில் எங்களுக்கு இந்த மாதிரி அலௌடு, அதனால நாங்களே எல்லாம் பண்ணி அபிஷேகம் பண்ணி இதெல்லாம் பண்ணி ஆராதனைலாம் பண்ணுறதுனால எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க இருந்துட்டு. ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமா வந்து கலந்துக்கிட்டு தொண்டு பண்ணணும், சேவை என்னென்ன பண்ண முடியுமோ உங்களால் அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் பண்ணுங்க வந்துட்டு. எல்லாருமே கேட்பாங்க, நீ கோயிலுக்கு போகிற அடிக்கடி வீட்டை விட்டுட்டு போறியே அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஆனாலும் எனக்கு வந்து என்னென்னா எனக்கு பாபாவுக்கு சேவை செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அது அது எனக்கு ஒரு கடமையாக நினச்சி நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது என்றைக்குமே அந்த கடமை வந்து எனக்கு வந்து எதுவுமே சலிப்பு தட்டாமல் அது போயிட்டே இருக்கணும். எனக்கு அந்த கடமை வந்து நான் கடைசி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கணும். அதான் என்னோட ஆசைங்க. சாய்ராம்.
சாயிநாதாய நம.